நான் தமிழில் பேச விரும்புகிறேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
சந்திரசேகரன், பாராளுமன்ற உறுப்பினர் குமரன், ඔබ සියලු දෙනාගේම අවසරයි. நான் தமிழில் பேச விரும்புகிறேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதே போல சிங்களை பேசுகிறேன். සියලු දෙනාටම සුබ සන්ධ්‍යාවක්.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள்.
පහුගිය ජනාධිපතිවරණේ අනුර කුමාර දිසානායක රටේ ජනාධිපති බවට පත් කරා.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க தோழரை ஜனாதிபதி முறையில் தேர்ந்தெடுத்தீர்கள்.
පාර්ලිමේන්තු ඡන්දෙන් මුළු රටම මාලිමාවේ අපිට බාර දුන්නා.
பாராளுமன்ற தேர்தலில் முழு நாட்டையும் திசை காட்டிற்கு பாரமளித்துள்ளீர்கள்.
දැන් මාස පහක් ගත වෙලා තියෙනවා.
இன்று ஐந்து மாதங்கள் கடந்துள்ளன.
මේ මාස පහට අපි රට වෙනස් කරා.
இந்த ஐந்து மாதங்களுக்குள் நாட்டை நாங்கள் மாற்றியமைத்திருக்கின்றோம்.
තිබුණ දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරා.
இதுவரை காலமும் இருந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைத்திருக்கின்றோம்.
හොරකම, දූෂණය, වංචාව, නාස්තිය නැති කරන්න පටන් ගත්තා.
ஊழல், லஞ்சம், மோசடி, விரயம் இருந்த நாட்டை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிக்கின்றோம்.
දේශපාලන දේශපාලඥයෝ කවුරුවත් මේකට හවුල් නැහැ. දැන් දේශපාලඥයෝ කවුරුවත් මේවට හවුල් නැහැ.
இப்ப இன்று இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒருவரும் இதற்கு அகப்பட மாட்டார்கள்.
දැන් පිරිසිදු රටක් අපිට ලැබෙමින් තියෙනවා.
இன்று மிகவும் தூய்மையான நாடு எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது.
අපි බාරගත්තේ ආර්ථික වශයෙන් බංකොලොත් වෙච්ච රටක්.
நாங்கள் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியிருந்த பங்களோவத்த நாட்டினை கைப்பற்றிக் கொண்டோம்.
ණය ගෙවා ගන්නත් බැරි, පඩි ගෙවා ගන්නත් බැරි රටක්.
கடன் கொடுக்க முடியாத, சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு நாட்டத்தின நாட்டைத்தான் நாங்கள் பெற்றுக்கொண்டோம்.
මේ පොඩි කාලය තුල අපි ඒක වෙනස් කරා.
ஒரு சிறிய காலத்திற்குள் நாங்கள் அவற்றை மாற்றி அமைத்திருக்கின்றோம்.
දැන් බංකොලොත් රටක් නෙමෙයි.
இப்ப இருக்கின்றது பங்களோக்கான நாடு இல்லை.
දැන් ආර්ථික වේගයෙන් ඉස්සරහට යන්න යනවා.
பொருளாதாரத்தில் நாங்கள் வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கின்றோம்.
මේ අවුරුද්දේ ආර්ථික වර්ධන වේගය සියයට පහයි දශම හතරයි.
இன்று பொருளாதாரத்தின் வேகமானது நூற்றுக்கு ஐந்து தசம் நான்கு வீதமாக வளர்ச்சி அடைந்துள்ளது.
අපි ආණ්ඩුව බාරගත්ත ගමන් තෙල් මිල අඩු කරා.
நாங்கள் அரசாங்கத்தினை பாரம் எடுத்துக் கொண்ட போது எண்ணெய் விலையினை குறைத்துக் கொண்டோம்.
ලයිට් බිල් අඩු කරා.
மின்சாரத்தினுடைய விலையினை குறைத்துக் கொண்டோம்.
ගොවියන්ට පොහොර සහනාධාරය වැඩි කරා.
விவசாயிகளுக்கான கொடுப்பனவினை அதிகரித்துக் கொண்டோம்.
ධීවරයන්ට ඉන්ධන සහනාධාරය දුන්නා.
மீனவர்களுக்கான எரிபொருள் கொடுப்பனவினை அதிகரித்தோம்.
විශ්‍රාමිකයන්ට රුපියල් තුන්දහක් පඩි වැඩි කරා.
ஓய்வூதியம் பெறுவதற்கான ஓய்வூதிய கொடுப்பனவுகளையும் அதிகரித்துக் கொண்டோம்.
ආබාධිත අයගේ දීමනාව වැඩි කරා.
ஊனமுற்றவர்களுடைய கொடுப்பனவுகளையும் அதிகரித்து இருக்கின்றோம்.
වැඩිහිටි දීමනාව වැඩි කරා.
முதியவர்களுக்கான கொடுப்பனவையும் அதிகரித்திருக்கின்றோம்.
වකුගඩු රෝගීන්ට දීමනාව වැඩි කරා.
சிறுநீர் நோயாளிகளுக்கான கொடுப்பனவினையும் அதிகரித்திருக்கின்றோம்.
අස්වැසුම දීමනාව වැඩි කරා.
அஸ்வசும கொடுப்பனவினையும் அதிகரித்திருக்கின்றோம்.
රුපියල් අටදාස් පන්සීය රුපියල් දහදහ කරා.
எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரித்தோம்.
රුපියල් පහළොස්දාහ රුපියල් දාහත්දාහ කරා.
பதினையாயிரம் ரூபாயிலிருந்து இருபதனாயிரம் ரூபாய் வரை அதிகரித்தோம்.
අස්වැසුම දෙන කාලය දික් කරා.
அஸ்வசும கொடுக்கப்படுகின்ற காலத்தினை நாங்கள் நீடித்திருக்கின்றோம்.
අස්වැසුම නොලැබිච්ච අයට අලුතෙන් දෙන්නත් අපි පටන් ගත්තා.
அஸ்வசும கிடைக்கப்பெறாதவருக்கு புதிதாக அஸ்வசும திட்டம் கிடைப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றோம்.
පහුගිය අයවැයේ සියලුම රජයේ සේවකයන්ගේ පඩි වැඩි කරා.
கடந்த வரவு செலவு திட்டத்தில் அனைத்து அரச
යූරෝකුත් අරන් දුන්නා. අපිට දෙන්න පුළුවන් වුණා.
அந்த வகையான பல உதவி திட்டங்களையும் திட்டங்களையும் எங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருந்தது.
ඒවා කරන්න පුළුවන් වුණේ නාස්තියයි දූෂණයයි නැති කරපු නිසා.
அவற்றை செய்யக்கூடியதாக இருந்தது இவ்வாறான ஊழல், வஞ்ச ஊழல் மற்றும் விரயங்களை இல்லாமலாக்கியதால் தான்.
වංචාව දූෂණය නැති වුණාම අලුතෙන් ව්‍යාපාර පටන් ගන්න විශ්වාසය හැදෙනවා.
இலஞ்சம் ஊழல் ஒழிக்கப்பட்ட பொழுது நமது நாட்டை முன்னேற்றி செல்லக்கூடியது என்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது.
දැන් විදේශීය ආයෝජකයන් එක්ක සමගිය ගොඩනගන්න.
எங்களுக்கு வேண்டும் தேசிய ஒருமைப்பாட்டை வளர்த்து வளர்த்தெடுப்பதற்கு
බලය වෙනුවෙන් අපි කවදාකවත් ජාතිවාදය පාවිච්චි කරේ නැහැ.
பலத்தை கைப்பற்றிக் கொள்வதற்காக என்றுமே நாம் ஜாதிவாதத்தினை பாவித்துக் கொள்ளவில்லை.
බලය වෙනුවෙන් අපි කවදාකවත් ආගම්වාදය පාවිච්චි කරේ නැහැ.
பலத்தை கைப்பற்றிக் கொள்வதற்காக என்றுமே நாம் மதவாதத்தினையும் கைப்பற்றிக் கை கொண்டிருக்கவில்லை.
අපි එහෙම අවස්ථාවාදී වුණේ නැහැ.
நாங்கள் அவ்வாறு ஒரு சந்தர்ப்பவாதிகளாக இருக்கவில்லை.
நாங்கள் සන්දර්භවාදී ඉල්ලේ. අපි මම සිංහල මගේ ලේවල පාට රතු.
நான் சிங்கள சிங்களவர். என்னுடைய இரத்தத்தின் நிறமும் சிவப்பு.
දෙමළ ඔබේ ලේවල පාට රතු.
தமிழர்களாகிய உங்களுடைய இரத்தத்தின் நிறமும் சிவப்பு.
මුස්ලිම් ඔබේ ලේවල පාටත් රතු.
முஸ்லீம் ஆகிய உங்களுடைய இரத்தத்தின் நிறமும் சிவப்பு தான்.
සිංහල දෙමළ මුස්ලිම් අපි හැමෝගෙම ලේවල පාට රතු.
சிங்கள, தமிழ, முஸ்லீம் அனைவருடைய இரத்தத்தின் நிறமும் சிவப்பு தான்.
ඒ කියන්නේ අපි ඔක්කොම මිනිස්සු.
அதுதான் நாங்கள் அனைவரும் மனிதர்கள்.
நாங்கள் இடையில் பேதம் இல்லை, இனபேதம் இல்லை, மத பேதம் இல்லை, சாதி பேதம் இல்லை, மொழி பேதம் இல்லை. நாங்கள் ஆனால் ஐக்கிய எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும்.
நாங்கள் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளே. ශ්‍රී ලංකා. අපි ඔක්කොම ශ්‍රී ලංකා.
நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள்.
එහෙනම් අපි එකට එකතු වෙලා යන්න ඕනේ.
நாங்கள் அவ்வாறான முறையில் இணைந்து பயணிக்க வேண்டும்.
එහෙම එකතු වෙලා ඉන්න එකම පක්ෂය ජාතික ජනබල වේගය විතරයි.
அவ்வாறு இணைந்திருக்கின்ற ஒரே ஒரு கட்சி தேசிய மக்கள் சக்தி மட்டும்தான்.
මුළු රටේම මේ ජාතිකත්ව තුනම එකට එකතු වෙලා ඉන්නේ මාලිමාවේ අපේ පක්ෂ විතරයි.
இந்த முழு நாட்டிலேயும் இந்த மூன்று இனங்களும் ஒன்றாக இணைந்திருப்பது இந்த திசை காட்டி என்கின்ற அரசாங்கத்திற்குள் தான்.
ජාතිවාදී පක්ෂ අපි පරද්දමු.
இந்த ஜாதிவாதத்தினை கையில் எடுத்துக் கொண்டிருந்த கட்சியாளர்களை நாங்கள் தோற்கடிப்போம்.
ජාතික සමගිය ගොඩනගන පක්ෂ ජයග්‍රහණය කරමු.
தேசிய ஒருமைப்பாட்டை கட்டி எழுப்புகின்ற கட்சியை நாங்கள் வெல்ல வைப்போம்.
රටේ අපි මේ වෙනස ඇති කරලා තියෙනවා.
நாட்டில் அந்த மாற்றத்தினை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம்.
අපිට ගමෙත් ඒ වෙනස ඇති කරන්න ඕනේ.
அதே போல இந்த எங்களுடைய ஊர்களிலும் இந்த மாற்றத்தினை நாம் ஏற்படுத்த வேண்டும்.
රටේ දූෂිතයන්ට අපරාධකරුවන්ට එරෙහිව දැන් නීතිය ක්‍රියාත්මක වෙනවා.
நாட்டில் இதுவரை லஞ்சம் மற்றும் ஊழலில் ஈடுபட்டவர்களுக்குரிய தண்டனைகள் கொடுக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன.
පොලිස්පති දේශබන්දු හිර යන්නේ ඒ අනුව තමයි.
போலீஸ் போலீஸ் பரிசோத போலீசார் அதிகாரி தேசபந்து தென்னகோன் இதற்காகத்தான் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்.
පිල්ලයන් හිරගෙදරට යන්නේ ඒ අනුව තමයි.
பிள்ளையானை சிறையில் அடைத்திருக்கிறோம் இதே காரணத்தில் தான்.
අපරාධකරුවන්ට හොරුන්ට අපි නීතිය ක්‍රියාත්මක කරනවා.
தண்டனைக்கு உள்ளாளர்களுக்கும் ஊழல்களுக்கு பின்னால் நிற்பவர்களுக்கும் நீதியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும்.
හැමෝටම නීතිය සාධාරණව ක්‍රියාත්මක වෙන්න ඕනේ.
அனைவருக்கும் நீதியானது ஒரே முறையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
දේශපාලන බලය පාවිච්චි කරලා අපරාධ කරන්න දෙන්න බෑ.
அரசியல் பலத்தை பாவித்து வஞ்ச ஊழல்கள் இடம்பெறுவதற்கு இடமளிக்க முடியாது.
දේශපාලන බලයෙන් හොරකම් කරන්න දෙන්න බෑ.
அரச பல பலத்தினை பாவித்து களவெடுப்பதற்கு இடமளிக்க முடியாது.
ඔබ දුක් මහන්සිලා හම්බ කරන සල්ලි තමයි මේ හොරකම් කරන්නේ.
நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற இந்த பணத்தினை தான் களவெடுத்திருக்கிறார்கள்.
අපිට ඕනේ අන්න ඒ අයට එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක කරන්න.
எங்களுக்கு வேண்டும் இவ்வாறானவர்களுக்கு எதிரான நீதியை நாம் நடைமுறைப்படுத்தல்.
දැන් ජනාධිපතිතුමා ආණ්ඩුව වංචාවට එරෙහි, දූෂණයට එරෙහි ආණ්ඩුව.
இன்று நமது ஜனாதிபதியினுடைய திட்டமும் இவ்வாறு லஞ்சம் ஊழலுக்கு எதிரான ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதுதான்.
දැන් චාවකච්චේරියටත් ඕනි ඒ වගේ ගමේ ආණ්ඩුවක්.
இன்று சாவகச்சேரிக்கும் வேண்டும் இவ்வாறான ஓர் லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம் தான்.
චාවකච්චේරි නගර සභාව, ප්‍රාදේශ සභාව අදූෂිත කණ්ඩායමකින් පුරවන්න ඕනි.
சாவகச்சேரி நகரசபையும் பிரதேச சபையும் இதேபோல் லஞ்ச ஊழலில் ஈடுபடாத ஓர் அணியினை கொண்டு அமைக்கப்படல் வேண்டும்.
ප්‍රාදේශ සභාව, නගර සභාව කියන්නේ ඔයගොල්ලන්ගේ හැම ප්‍රශ්නයකටම මැදිහත් වෙන ආයතන.
பிரதேச சபை, நகர சபை ரெண்டுமே உங்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கும் முன்னிற்கின்ற ஓர் அரசாங்கம்.
පොඩි දරුවා අම්මගේ කුසේ ඉන්නකොට මාතෘ සායනය පවත්වන්නේ ප්‍රාදේශ සභාවෙන්.
சின்ன பிள்ளை ஒன்று அம்மாவனுடைய குசினியில் இருக்கும்போது இதே போல் தான் இந்த இதை வெற்றை கொண்டு முன்னெடுத்து கொண்டு செல்ல வேண்டும்.
දරුවගේ මොන්ටිසෝරි පවත්වන්නේ ප්‍රාදේශ සභාවෙන් නගර සභාවෙන්.
அதேபோல் பிள்ளையினுடைய ஆரம்ப கல்வியினை வந்து இந்த பிரதேச சபை, நகர சபை கூடாகத்தான் முன்னெடுக்க வேண்டும்.
දරුවා සෙල් දරුවගේ ක්‍රීඩා පිට්ටනිය පවත්වන්නේ නගර සභාවෙන් ප්‍රාදේශ සභාවෙන්.
இந்த பிள்ளைகளுடைய விளையாட்டினை வந்து விளையாட்டு நடவடிக்கைகளுக்கு மிகுந்த பங்களிப்பை செய்கின்றது இந்த பிரதேச சபையின் நகர சபை.
නගරේ ගමේ පුස්තකාලය පවත්වන්නේ ප්‍රාදේශ සභාවෙන් නගර සභාවෙන්.
நகரத்தில் உள்ள நூலகத்தினை முன்னெடுத்துச் செல்வது இந்த பிரதேச சபையின் நகர சபையும்.
ඔබේ ගමේ පාරවල් හදන්නේ ප්‍රාදේශ සභාවෙන්.
உங்களுடைய பிரதேசங்களில் வீதிகளை புனரமைப்பதும் இந்த பிரதேச சபையின் நகர சபையும்.
ඔබේ ගමට එන ලයිට් එක දාන්නේ ප්‍රාදේශ සභාවෙන්.
உங்களுடைய ஊர்களுக்கு வருகின்ற பாறைகளில் தெருவிளக்குகளை பொருத்துவதும் நகர சபையும் பிரதேச சபையும்.
මගේ.